அனைவருக்கும் வணக்கம். மதத்தின் பெயரால இன்று நடக்கிற ஒரு அநியாயங்களையும் இதை பார்க்கும்போது நமக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள்லாம் நினைச்சா எவ்வளவு அற்புதமா இருக்கு. இந்த காலத்துல 200 வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த ராமலிங்க அடிகளார் என்று சொல்லப்படுறவர் மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும் என்ன ஒரு அழகா 200 வருஷத்துக்கு முன்னாடி பாடிட்டு போயிருக்காரு பாருங்க. அதாவது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இப்படிலாம் வந்து மதம் பிரிச்சிருக்கோம். புத்த மதம், சீக்கிய மதம் நிறைய இருக்கு. எந்த மதமா இருந்தாலும் அந்தந்த மதத்துக்கும் எல்லா மதமும் போதிக்கிறதுனா அன்பை தான் போதிக்கிறது. இப்போ பைபிள் எடுத்துக்கலாம். பைபிள் கிறிஸ்தவங்களுடைய நூல், மத நூல். பைபிள் என்ன சொல்லுது? ஒருத்தரை கிறிஸ்தவர் ஆக்கிறதுக்காக அது முயற்சி பண்ணுது. குரான் அது என்ன பண்ணுது? முஸ்லீம் முகமதியர்களோட நூல் அது. அது வந்து ஒரு முஸ்லீமா மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுது. ஒரு மனிதனை முஸ்லீம் ஆக்குது. பகவத்கீதை இந்துக்களோடது. பகவத்கீதை வந்து இந்துக்களாக்குது. இப்படி ஒவ்வொரு நூலும் அந்தந்த மதத்தை தான் போதிக்குது. கூடவே அன்பை போதிக்குது. எல்லா மதத்திலையும் அன்பை போதிக்குது. இந்த மூன்றுமே சேர்ந்து, அதாவது குரான், பைபிள், பகவத்கீதை, இது எல்லாமே என்னைக்கு மனிதர்களை மதத்தை விட்டுட்டு மனிதர்களாக்க போகுது. இவங்களை மனிதர்களை மனிதர்களா மாத்துறது தான் முயற்சி பண்ணணும். முகமதியராகவோ கிறிஸ்தவனாகவோ இந்துக்களாகவோ இருந்து ஒன்றும் யூஸ் கிடையாது. அதாவது மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதனா இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில முக்கியமானது. நம்ம வாழற காலத்துல எல்லாருக்கும் என்ன செய்யறோம் அதுதான் முக்கியம். 200 வருஷத்துக்கு முதல்ல எடுத்தவொடனே சொன்னேன் நான், 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ராமலிங்க அடிகளார் இன்னும் அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது ஒருமையுடன், இது வந்து எல்லா மதத்துக்குமே இந்த வார்த்தைகள் மட்டுமே, தமிழோட வார்த்தைகளை புலமையை நீங்க பாருங்க. ஒருமையுடன் உனது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவ வேண்டும். இது கிறிஸ்டியன் இருந்தாலும் முஸ்லீம் இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த வார்த்தையை மட்டும் பாத்துக்கங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். இன்னும் அழகான வார்த்தை பாருங்க. பொய்மை பேசாதிருக்க வேண்டும். இது எல்லாருக்குமே காமன் தான் இந்த வார்த்தை. மதி வேண்டும், கருண் நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். இது வந்து நான் இந்து மதம், நான் வந்து முருகரை வணங்குறேன், ஐயப்பனை வணங்குறேன், நான் கிறிஸ்டியனு இயேசுவை வணங்குறேன், எதை வேணா வணங்குங்க. ஆனா இந்த வார்த்தைகளை கவனிங்க. தமிழ் என்ன அழகா அந்த காலத்திலேயே ராமலிங்கம் என்ற ஒரு ராமலிங்க அடிகளார் இன்னும் அழகா சொல்லிட்டு போயிருக்காரு பாருங்க. அவர் ஏற்றி வைத்த தீபம் இன்னைக்கும் அணையா விளக்கா எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஒருமையுடன் ஒரு திருமலர்கள் நிற்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்.
உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வினால் வாழ வேண்டும். இதை வந்து ஒவ்வொருத்தருமே இயேசு முன்னாடியோ அல்லாஹ் முன்னாடியோ விநாயகர் முன்னாடியோ சொன்னா எல்லாருக்குமே இது காமன். இப்படித்தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒவ்வொன்றுத்தையும் செஞ்சுட்டு போயிருக்காங்க. இப்ப இன்னைக்கு நடக்கிற விஷயத்தை பார்க்கும்போது ஒரு இனத்தை அழிக்க, ஒரு மொழியை அழிக்க, அதனுடைய இதுவே எல்லாத்தையுமே அழிக்கணும், அப்பதான் வந்து இது வர முடியும்னு சொல்லிட்டு நம்ம குடியரசு துணைத் தலைவர் திரு தன்கர் அவர்கள் பேசணும்னா சொல்றாங்க. எல்லா மொழியுமே ஒண்ணுதான், எல்லா இனமே ஒண்ணுதான், மனிதர்கள் தான் முக்கியம். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மதம், இனம், மொழி, ஜாதி இதெல்லாம் அப்பாற்பட்டு நல்ல மனிதனாக இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில முக்கியமா இருக்கும். அதாவது இல்லாதவருக்கு உதவணும், இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போகணும். இதுதான் வாழ்க்கையோட குறிக்கோளா இருந்து நம்ம இந்த இருக்கிற காலத்தை வாழணுன்றது கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.